கடகராசிக்கார அன்பர்களே அன்பாலையும் பெண்ணாலையும் ஏமாற்றப்பட்டு ஏமாந்த நபராகவும் வீழ்த்தப்பட்ட நபராகவும் கடக ராசிக்காரர்கள் தாங்க காதல் கல்யாணம் இது போன்ற விஷயங்களால பெரும் துன்பங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களும் இந்த தாங்க ராசியினுடைய வாழ்க்கையில நிறைய சொத்துக்களும் முக்கியமா பணமும் இருந்தாலும் இப்போ அது ஒண்ணுமே இல்லாம இழந்துட்டு ஒரு மிகப்பெரிய துன்பத்திலையும் கஷ்டத்தையும் வாழக்கூடிய வாழ்க்கையாக இருப்பதும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு தாங்க கடகராசியுடைய வாழ்க்கையில அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்ப வரைக்குமே எனக்காவது ஒரு நாள் நம்ம சாதிச்சிடலாம் நம்மளை யாரெல்லாம் அவமானப்படுத்துறாங்களோ அவர்கள் முன்னாடி நம்ம நிமிர்ந்து காமிச்சிடலாம் முக்கியமா என்னோட என்னுடைய அப்பாவே என்னால் முடியாதுன்னு சொன்னாங்களே என்னுடைய அம்மாவை என்னோட முடியாதுன்னு சொன்னாங்களே என்னோட சகோதர சகோதரங்களே என்ன என்னால முடியாதுன்னு சொன்னாங்களே அத நான் முடிச்சு காமிப்பேன் மத்தவங்க முன்னாடி என்னுடைய திறமை என்ன நான் யாருன்றதை நிரூபிப்பேன்னு நீங்க ஒரு ஒரு நாளுமே தான் இருக்கீங்க கடகராசினுடைய வாழ்க்கையில போராட்டங்கள் மட்டுமே தாங்க மிச்சம் இருக்கு மற்றபடி இவர்கள் எந்த ஒரு விஷயத்த முயற்சி பண்ணாலும் சரி எந்த ஒரு விஷயத்த கஷ்டப்பட்டு செஞ்சாலும் சரி அதுல பலனும் கிடைக்கல இவர்களுடைய வாழ்க்கையில நல்லது செஞ்சும் திட்டு வாங்கறக்கூடிய நபர்கள்னா அது இந்த தான் மற்றவங்களாம் நல்லதே செஞ்சிருக்க மாட்டாங்க நல்லது செஞ்ச மாதிரி ஆக்டிங் தான் பண்ணுவாங்க ஆனா அவர்களுக்கெல்லாம் பாராட்டம் அப்படி வரும் ஆனா இந்த கழகராசிக்கார்கள் நல்லது செய்வாங்க மற்றவருடைய தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு என்ன வேணும்ன்றத பார்த்து செய்வாங்க முக்கியமா ஒரு பிரச்சனை வரும்போது சில நபர்கள்லாம் கூடவே இருப்பாங்க திடீர்னு விட்டு போயிடுவாங்க பிரச்சனை உடனே விட்டு போயிடுவாங்க ஆனா அப்படி இல்லாம இந்த கழகராசிக்காரர்கள் மட்டும் என்னைக்குமே நான் உனக்காக கூடவே இருப்பேன்டா அப்படின்ற மாதிரி எல்லா நேரத்திலயும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் கழகராசிக்காரர்கள் இவருடைய குணம் என்பது ரொம்ப மென்மையானதுங்க யாராவது உதவியோ இல்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து பக்கத்து வந்து பேசுறாங்க கேட்கிறாங்க அப்படின்னா ஏன் எதுக்கு செய்வேன் செய்யும் அப் அப்படிலாம் எழுத்திருந்து பேசாம உங்களுக்காக நம்ம ரசித்த அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் ரொம்ப பொறுமையா மனசெலவுல இருந்து யாரையுமே கஷ்டப்படுத்தாம வெறுப்பை வெளிப்படுத்தாம அன்பையும் பாசத்தையும் வச்சுமே இவர்கள் எப்போதுமே மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலையும் மற்ற விஷயங்கள் செய்வதிலையும் சிறந்த ஒருத்தங்களாக இருப்பாங்க உண்மையை சொல்ல போனா ஒரு தொழில் பாழ விஷம் விழுந்துச்சுன்னா அது முந்த பாழை விஷமாயிடும் அதுதான் யதார்த்தமான ஒன்று அது போலதாங்க இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில இவர்கள் நல்ல பாழா ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க ஆனா இவங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் என்பது செயற்கை என்பது சரியில்லைன்றதான் யதார்த்தமான உண்மை இவங்க நம் நம்புன நபர்கள் ஒவ்வொருத்தராளுமே இவர்களுடைய வாழ்க்கை பாழாக்கமாக பட்டுச்சு நல்லதுன்ற எதுவும் நடக்கல நாளுக்கு நாள் வாழ்க்கையவே வெறுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் இந்த கடகராசிக்கார்கள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையெல்லாம் வாழணுமா அப்படின்ற எண்ணம் உங்களுடைய மனசுல இருக்கும் ஓகேமா உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே முடிச்சுக்கலான்ற எண்ணங்கள் கூட வந்திருக்கலாம் ஆனா அது எல்லாத்தையுமே இப்போ ஓரமா கட்டி வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டீங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ எந்த ஒரு வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல் போச்சுன்னு நீங்க நினைச்சு அழுது கண்ணீர் விட்டு புழம்பு அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது கடகராசினுடைய வாழ்க்கையில சொந்தம் அப்படின்னு சொல்லி உறவுகள் கிடைக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில பணம் பிரச்சனைகள் தீரும் முக்கியமாக எல்லாத்துக்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்கள் வந்துருச்சு இது நீங்க எதிர்பார்த்த விஷயங்களாக இருக்கும் சரி இந்த கடகராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது என்பதை பற்றி நாம் சில தெளிவாக பார்ப்போம் ஆனா அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறன்ற போதும் சின்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளை கணக்கில் பண்ணிக்கோங்க அப்பதான் நீங்க போடக்கூடிய நம்ம போடக்கூடிய தகவல்களும் உங்களுக்கான தகவல் ஒன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க முடியும் ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கும் சரி கடகராசிக்கார அன்பர்களே நீங்க இதனால வரைக்குமே ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய தடைகள் வந்தாலும் சரிங்க யார் தடுத்து நிறுத்தணும்னு சொன்னாலும் யார் தடுக்க வந்தாலும் சரிங்க அதை செஞ்சு முடிச்சுடுவீங்க உங்களை யாராலையும் நிறுத்த முடியாது அது யதார்த்தமான உண்மை ஆனால் உங்களை யாராவது ஒருத்தவங்களை நிறுத்தணும்னு நினைச்சாங்கன்னா அன்பினால அடிப்பாங்க இப்படித்தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில கடகராசினுடைய வாழ்க்கையில வெற்றி பாதி நெருங்கும் போது அன்பினால சில விஷயங்களை போட்டு தடை போட்டு குறுக்க வச்சு பேரி மாதிரி போட்டு இவர்களுடைய வாழ்க்கையை அங்கேயே நிறுத்திட்டாங்கன்னு சொல்லலாம் அதற்கான தீர்வுகள் கிடைக்காதான்னு நீங்க நினைச்சீங்களேன் அதுல வந்து நீங்க வெளிப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் கடகராசி கலகிற்கு கடகராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள் செல்வ பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள்னு ரொம்ப நாட்களாகவே அது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குன்னு நாங்க சொல்லணும் சொந்த அண்ணன் சொந்த தம்பி தங்கச்சி அப்படின்னு நம்புறங்க அவங்க என்ன கேட்டாலும் அவங்களுக்காக செஞ்சு கொடுப்பேன் திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு விஷயம் எனக்கு தொடங்கப்படுறேன்னு எனக்கு உதவி செய்யறதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது லோன் கிடைக்க வாங்கணும்னு நினைக்கிறேன் இங்க இதை கையெழுத்து போடுறதுன்னு சொல்லி வாங்கினாங்க ஆனா திடீர்னு பார்த்தா என்னுடைய சொத்து மொத்தத்தையுமே அவங்களுக்கானது நகராக மாத்திக்கிட்டாங்க என்னால இது ஏத்துக்க முடியல அவங்க எப்படி இந்த மாதிரி ஒரு தப்பான விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க ஒரு சில நேரங்கள்ல இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில சில போதை இது போன்ற விஷயங்கள் நேரங்கள்லையும் இவர்களை ஏமாத்திட்டு மொத்தத்தையும் எழுதி வாங்கியிருப்பாங்க இது சொத்துல மட்டும் இல்லங்க பணம் சார்ந்த விஷயங்கள்லையும் பணத்தை கொடுக்காமலேயே கொடுத்த மாதிரி வச்சு ஏமாத்திருக்காங்க ஏமாறப்பட்டிருக்காங்கன்னுதான் சொல்லணும் இந்த கடகராசிக்கார்கள் மற்றவங்க கிட்ட பயங்கரமா ஏமாந்துருக்காங்க இங்கிலாந்து வரைக்கும் இந்த ஏமாற்றம் வந்து வெளியே வர முடியல இவங்களுடைய கேஸ் கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கோம் முக்கியமாக அலைஞ்சிருப்பாங்க ஒரு ஒரு நாளுமே அலைஞ்சு அது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு வெறுப்பு கோபம் நம்மளோட தான் இவங்க எப்படி ஏமாத்திட்டு வாங்கிட்டாங்களேன்ற வெறுப்பு ஆனால் அதை காமிச்சு வைக்க முடியாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த கடகராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் வரக்கூடிய காலங்கள் நீங்க கடன் வாங்கி வைத்திருந்தாலும் சரி கொடுத்து வைத்திருந்தாலும் சரி அதுல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வீட்டுல சொத்து பிரச்சனைகள் இருக்குன்னா அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் திருமண வாழ்க்கை அப்படின்றது நீங்க ஒரு ஒரு நாளும் அளவுக்கு துன்பத்தை நாங்க கொடுக்குது நீங்க உங்களுடைய மனைவியும் சரி இல்லை கணவனையும் சரி ரொம்ப நம்புறீங்க அவங்க நமக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க நம்ம கூட இருப்பாங்க நமக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க ஆனா சில தினங்களாகவே அவங்களுடைய நடவடிக்கை என்பது மாறுபட்டுறப்ப நீங்க பாத்துருக்கீங்க ஆனால் அவங்கவுங்க கூட நேரத்துலையும் செலவடிக்க மாட்டேங்க அன்பை வாங்க மாட்டாங்க என்னடா அப்படின்ற மாதிரி கொடுக்க போகும் வந்திருக்கும் ஆனாலும் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நீங்கள் கண்டுக்காமல் இருந்தீங்க இப்போ சில தினங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் அவங்களை செஞ்ச விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும் நீங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி வாழ்க்கையில் அடிக்கடி சண்டை போறது அப்படின்ற மாதிரி இப்போ வாழ்க்கை அமைஞ்சிருச்சு அதற்கு காரணம் துரோகங்கள் ஏமாற்றங்கள் முக்கியமாக உங்ககிட்ட சொல்லாமல் செஞ்ச சில விஷயங்கள் உங்களை நம்ப வச்சு ஏமாத்தின விஷயங்கள்னு நிறைய அடங்கியிருக்கு அதையே தீர்வு கிடைக்காதா இப்படிப்பட்ட ஒரு நரக வாழ்க்கையில் நம்ம சிக்கட்டேமேன்ற ஒரு கோபம் இருந்திருக்கும் உங்களுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய ரெண்டு விஷயங்களாக இருக்கும் இந்த குடும்பத்துல ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எல்லாத்தையுமே இழந்துட்டு இப்படிப்பட்ட வாழ்க்கையை தவிர்த்துட்டு என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன ஆசைப்படுறதோ அதை நோக்கி பயணிக்கிறான்னு நீங்க போவீங்க அப்படி இல்லைன்னா இந்த ஒரு விஷயத்துல தவறுகளை உணர்ந்து திருந்தி உங்ககிட்ட மனித கேட்பாங்க அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காம உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அணிவிச்சுட்டு போறதும் உங்களுடைய விருப்பம் தான் கடகராசனுடைய பெரிய பிரச்சனையா இருந்தது இந்த குடும்ப பிரச்சனை தாங்க திருமண வாழ்க்கையினால இவங்க ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்க முடியாது தினமும் சண்டை தினமும் ஏதாவது சில விஷயங்கள் நடந்து நடந்து இவருடைய மனசை காயப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு பல நாட்கள் வேதனையில தான் இருந்தாங்கன்னு சொன்னாங்க இந்த கடகராசிக்காரர்கள் இந்த வேதனையிலிருந்து வெளிவருவதற்கான சூழ்நிலையும் அதை மாற்றி அமைச்சருக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது ஆனா அதை எப்படி ஏத்துக்க போறீங்க எந்த மாதிரி அதை நீங்க கையாள போறீங்கன்றது உங்களுடைய தான் இருக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்க பண்றீங்க அப்படின்னா ஒரு சில விஷயத்தை இழந்தும் ஆகணும் அதை நீங்க மாற்றியும் ஆகணும் எல்லாத்தையுமே எல்லாமே உங்களுக்கானதாக பாத்திக்க நினைச்சுங்க அது ரொம்ப கஷ்டம்ன்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும் சரி அது மட்டும் இல்லைங்க இனிக்கு எடுத்துக்கிட்டா கூட இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க அது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான் இருக்கு ஆனா இது ரொம்ப கஷ்டம் தான் சொல்லணும் அடுத்த நாள் நான் இருப்பனா அப்படின்ற ஒரு கோபம் ஒரு வெறுப்பில் கூட வச்சுக்கலாம் ஏன்னா நூயினுடைய தாக்கம் என்பது இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில ரொம்ப பெருசா அதிகரிச்சிருச்சுங்க தினமும் தினமும் தினமும்ன்ற மாதிரி ஒரு ஒரு நாளும் இந்த நோயினுடைய தாக்கத்தால வாழ்வோமா இல்லை சாவமானு தெரியாம வெ வெந்து எப்படி சொல்றோன்னா உடலே நொந்து வெந்து போயிருக்கக்கூடிய நிலைமைக்குதான் தள்ளப்பட்டிருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள் நோயினுடைய பிரச்சனைகள்னால வாழ்க்கையில என்ன செய்ய போறோம் என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்ற ஒரு குழப்பம் ஒரு கோபம் கூட இவருடைய மனசுக்குள்ள இருந்துகிட்டே தாங்க இருக்கு நாளுக்கு நாள் இந்த நோயினுடைய கிருஷ்ணங்களால இவர்கள் என்ன செய்ய போறேன்னே தெரியாம ரொம்ப கலங்கி போயிருக்காங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைக்காதான்னு நீங்க பார்த்துக்கிட்டே தான் இருந்தீங்க நோயிலிருந்து என்னால் எப்படிங்க வாழ்க்கையை முன்னேற முடியும் நோய் வந்துடுச்சு இதுக்கு மேலே நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமா பார்த்துக்க முடியும் இதுக்கு மேலே என்னுடைய வாழ்க்கையில நல்லா நடக்க போகுது அப்படின்ற பலவிதமான குழப்பங்களிலும் கவலைகளிலும் நீங்க இருந்தீங்க இதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போகுது நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் உங்கள் விதியே மாறி அமைகிருந்தாங்க சொல்ல முடியும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கை நோய் இந்த நோயினுடைய முற்றிலுமான பிரச்சனைகள் இருந்து நீங்கள் வெளியே வருவீங்க உங்களை இதற்கு முன்பு இழிவுபடுத்தியிருப்பாங்க சில நபர்கள் ஒரு சில நபர்கள்லாம் ரொம்பவே எப்படி சொல்கிறோன்னா அசிங்கமும் படுத்திருப்பாங்க ஆனால் கடகராசிக்கார்கள் அது எல்லாத்தையுமே கடந்த நபர்கள் தான் ஆனால் இப்போ கொஞ்ச நாட்களாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை ஏற்றுக்க முடியாமல் அதை என்ன புரிஞ்சுக்கிறது தெரியாம என்ன செய்ய பொருள்றது தெரியாம கோபத்திலையும் வருத்தத்திலையும் கழங்கிக்கிட்டு இருக்கீங்க இதற்கான முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி ஈர்க்க போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கை அன்பு கிடைக்காம இயக்க இயங்கியிருக்கீங்க ஏக்கத்துல பல நாட்கள் தூங்கா தூக்கம் இல்லாம தவிச்சிருக்கீங்க இதற்கு நான் யார காரணம் சொல்ல அவங்க பண்ணாங்களா இவங்க பண்ணாங்களா அப்படின்ற ஒரு கோபம் ஒரு வருத்தமும் உங்களுடைய மனசுக்குள்ள பல நாட்களாக இருந்துகிட்டே இருந்துச்சு இதற்கே ஒரு தீர்வு கிடைக்காதா சாமி அப்படின்னு நீங்கள் கடவுளை ஒவ்வொரு நாளும் வேண்டிக்கிட்டேங்க ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய வேண்டுதல்ன்றது நிறைவேறவே இல்லை மனசுக்குள்ள கோபம் வெறுப்பு எல்லாமே இருந்துச்சு அப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கான தீர்வுகளை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும் இனி நீங்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான காலங்களாக தான் இருக்க போகுதுங்க தோல்விகள் வரலாம் ஆனால் அந்த தோல்விகளையே நீங்கள் வெற்றி பாதையாக மாற்றிக்கொள்வீர்கள் உங்க எதிரில் சில நபர்கள் உங்களை அசிங்கப்படுத்தலாம் அதை அனைத்தையுமே நீங்க தூக்கி இருந்துட்டு முன்னேறுவதற்கான வழியை பார்ப்பீங்க இந்த கடகராசியினுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே கடன் சுமையினால ஒரு ஒரு நாளுமே வாழ்க்கை வாழ்க்கையுது அப்படின்ற ஒரு பயம் ஒரு வெறுப்பு கூட உங்களுடைய மனசுக்குள்ள இருந்துகிட்டு தாங்க இருக்கு அது அனைத்தையும் தீர்த்துட்டு முன்னேறுவதற்கான வழிகளை நீங்க அமைச்சுக்க முடியும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் என்பது உண்டாகும் உங்களை எதிர்க்கும் நினச்சா எல்லோருமே இனி பயப்படுவாங்க உங்களை எதிர்த்துட்டு நீ என்னங்க செய்ய முடியும் நீங்க ரொம்ப தைரியமானவங்களாயிட்டீங்க ஆயிட்டீங்க ரொம்ப சக்திசாலியா இருக்கீங்க உங்களை மீறி நாங்க என்ன செய்ய முடியுன்ற மாதிரி எல்லோருமே உங்ககிட்ட அன்பையும் பாசத்தையும் காமிப்ப ஆரம்பிப்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில யாருமே உங்க மேல அன்பையும் காமிச்சதுல பாசத்தையும் காமிச்சதுல ஏன் உங்க மேல நம்பிக்கை கூட யாருக்குமே வந்தது கிடையாது தினமும் இது நம்மளை ஒருத்தவங்க கூட நம்ப பண்றாங்களேன்ற ஒரு வருத்தம் உங்களுடைய மனசுக்குள்ள ரொம்ப காலமே இருந்துகிட்டேதான் இருந்துச்சு ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள்ல கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வையும் மாற்றத்தையும் நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நீங்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான காலங்களாகவும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மாற்றத்தினுடைய காலத்தின் மூலியமாக சந்தோஷத்தை பெறுவதற்குரிய காலங்களாகவும் உங்களுடைய வாழ்க்கையில இனி அமையும் இனி பிரச்சனைன்னு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை பார்த்தாலும் அது பிரச்சனையாக தாங்க இருக்கும் தைரியமா இந்த கடகராசிக்கார்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழியை பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் துன்பமாக பார்த்த அனைத்தும் இன்பமாக மாறும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பிரச்சனையாக பார்த்த அனைத்தும் சந்தோஷமாக இருக்கும் யாரெல்லாம் உங்களை கேது கிண்டல் அதுல அதில் இருந்தும் நீங்கள் வெளிவருவீங்க அப்படிப்பட்ட ஏற்ற காலங்கள் என்பது வந்துடுச்சு ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள் நம்பிக்கையோடு காத்துருங்க வருகின்ற காலங்களில் பொற்காலங்களாகவே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்க முடியும்